உயிர் உடலை விட்டு பிரியும்போது உண்மையில் என்ன நடக்கிறது? நமது கண்கள் மூடும்போது நாம் எங்கே போகிறோம்? மனித வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் மிகப்பெரிய மர்மம் மரணம். பிறப்பு எவ்வளவு கொண்டாட்டமானதோ அதே அளவு மரணம் என்பது அச்சமும் ஆச்சரியமும் கலந்த ஒரு நிகழ்வு. நாம் பிறந்த நிமிடத்திலிருந்தே மரணம் நம்மை நோக்கி பயணிக்கத் தொடங்கிவிடுகிறது. ஆனால் அந்த ஒரு வினாடி, உயிர் உடலை விட்டு பிரியும்போது உண்மையில் என்ன நடக்கிறது? நமது கண்கள் மூடும்போது நாம் எங்கே போகிறோம்? யார் நம்மை அழைத்து வருவார்கள்? யமதர்மராஜா வருவாரா? அல்லது தேவதூதர்களா? இந்து, கிறிஸ்துவ மற்றும் இஸ்லாம் ஆகிய மூன்று பெரும் மதங்கள் மரணத்தை பற்றிச் சொல்லும் ஆழமான உண்மைகளை இன்று ஒப்பிட்டு பார்க்கலாம். இந்து மத பார்வை. இந்து மதத்தின்படி மனிதன் என்பது அழியக்கூடிய இந்த உடல் அல்ல, உள்ளிருக்கும் ஆத்மாதான் உண்மையானவன். பகவத்கீதையில் கிருஷ்ணர் சொல்வது போல, ஒரு மனிதன் எப்படி பழைய ஆடைகளை களைந்து புதிய ஆடைகளை அணிகிறானோ அதைப் போலவே ஆத்மாவும் ஒரு உடலை விட்டு மற்றொரு உடலுக்கு மாறுகிறது. உயிர் பிரிந்தவுடன் அந்த ஆத்மா ஒரு சூட்சும நிலையை அடைகிறது. அங்கே மனிதன் தன் வாழ்நாளில் செய்த புண்ணிய பாவ கணக்குகளை சித்திரகுப்தர் வாசிப்பார். இந்த கணக்குகளின் அடிப்படையில் யமதர்மராஜா அந்த ஆத்மாவின் அடுத்த நிலையை தீர்மானிக்கிறார். ஒரு ஆத்மா செய்த பாவங்கள் அதிகமென்றால் அது நரகத்தையும், புண்ணியம் அதிகமென்றால் அது சொர்க்கத்தையும் அடையும். ஆனால் இவை இரண்டுமே தற்காலிகமானவை. அந்த பலன்களை அனுபவித்த பிறகு கர்ம வினைகள் தீரும் வரை அந்த ஆத்மா மீண்டும் ஒரு பிறவி எடுத்து பூமிக்கு வரும். பிறப்பு மற்றும் இறப்புச் சுழற்சியிலிருந்து விடுபட்டு இறைவனடி சேருவதையே மோட்சம் என்கிறது இந்து தர்மம். கிறிஸ்துவ மத பார்வை. கிறிஸ்துவ மதத்தை பொறுத்தவரை மனிதனுக்கு இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரே ஒரு முறைதான். மறுபிறப்பு என்ற தத்துவம் இங்கே கிடையாது. இந்த ஒரு வாழ்க்கையை மனிதன் எப்படி வாழ்ந்தான் என்பதே அவனது நிரந்தர நிலையை தீர்மானிக்கிறது. உயிர் பிரிந்ததும் ஆத்மா இறைவனை சந்திக்க தயாராகிறது. பல கிறிஸ்துவ அறிஞர்களின் விளக்கப்படி மரணத்திற்குப் பிறகு ஆத்மா ஒரு தற்காலிக காத்திருப்பு நிலைக்குச் செல்லும். உலகம் அழியும் காலத்தில் அல்லது இறுதி நாளில் இயேசு கிறிஸ்து மீண்டும் பூமிக்கு வரும்போது நியாய தீர்ப்பு நாள் நடைபெறும். அன்று புதைக்கப்பட்டவர்கள் அனைவரும் எழுப்பப்படுவார்கள். அவர்களின் விசுவாசம் மற்றும் அவர்கள் செய்த நற்செயல்களின் அடிப்படையில் அவர்கள் நித்திய காலமும் இறைவனோடு சொர்க்கத்தில் வாழ்வார்களா அல்லது நரகத்திற்குச் செல்வார்களா என்பது தீர்மானிக்கப்படும். மரணம் என்பது கிறிஸ்துவர்களுக்கு ஒரு முடிவல்ல, அது நித்திய வாழ்விற்கான ஒரு திறவுகோல். இஸ்லாமிய மத பார்வை. இஸ்லாமிய பார்வையில் மரணம் என்பது இறைவன் கொடுத்த ஒரு கட்டளை. அது ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்குச் செல்லும் மாற்றம். மரணத்திற்கான தேவதூதர் மலக்குல் மௌத் எனப்படும் அஸ்ராயீல் அலை. இறைவனின் உத்தரவுப்படி ஒரு மனிதனின் உயிரை எடுக்க வரும்போது உலக வாழ்க்கை முடிகிறது. உயிர் பிரிந்தவுடன் அந்த மனிதன் பர்சக் எனப்படும் திரைநிலைக்கு அல்லது இடைநிலைக்குச் செல்கிறான். மனிதன் அடக்கம் செய்யப்பட்ட பிறகு அவனது கப்ரிலேயே கல்லறை விசாரணை தொடங்குகிறது. உனது இறைவன் யார்? உனது நபி யார்? உனது மார்க்கம் எது? போன்ற கேள்விகள் கேட்கப்படும். நல்லவர்களுக்கு அந்த இடம் சொர்க்கத்தின் ஒரு வாசல் போலவும், தீயவர்களுக்கு வேதனையின் இடமாகவும் மாறும். அதன் பிறகு கியாமத் எனப்படும் இறுதி தீர்ப்பு நாள் வரும்போது அனைவரும் எழுப்பப்பட்டு அவர்களின் நன்மை மைனஸ் தீமை தராசில் அளவிடப்படும். அதன் பிறகே சொர்க்கம் அல்லது நரகம் எனும் நிரந்தர இடத்திற்கு அவர்கள் அனுப்பப்படுவார்கள்.
மூன்று மதங்களின் ஒற்றுமை. பெயர்கள் வேறாக இருக்கலாம், சடங்குகள் மாறலாம், ஆனால் இந்த மூன்று மதங்களும் சொல்லும் அடிப்படை உண்மைகள் மிகவும் நெருக்கமானவை. முதலாவதாக, மரணம் என்பது வாழ்க்கையின் முடிவல்ல, அது ஒரு கதவு. இரண்டாவதாக, நாம் இந்த பூமியில் செய்யும் ஒவ்வொரு சிறிய செயலுக்கும் மரணத்திற்கு பிறகு கண்டிப்பாக கணக்கு கொடுக்க வேண்டும். மூன்றாவதாக, மரணத்தின் போது நம்மை வழிநடத்த ஒரு மேலான சக்தி அல்லது தேவதூதர்கள் வருவார்கள் என்பது பொதுவான நம்பிக்கை. சித்தரகுப்தராக இருந்தாலும் மலக்குல் மௌத்தாக இருந்தாலும் அனைவரும் நம் செயல்களின் சாட்சிகளாகவே பார்க்கப்படுகிறார்கள். ஆன்மீக மற்றும் அறிவியல் சிந்தனை. அறிவியல் பூர்வமாக பார்த்தால் ஒரு மனிதன் இறக்கும் தருவாயில் அவனது மூளையில் மின் அலைகள் மிக வேகமாக செயல்படுவதாக கண்டறியப்பட்டுள்ளது. அந்த சில வினாடிகளில் அவனது வாழ்நாள் நினைவுகள் அனைத்தும் மின்னல் வேகத்தில் வந்து போகின்றன. இதையே ஆன்மீகம் விசாரணை என்கிறது. நாம் வாழும் காலத்தில் பிறருக்கு செய்யும் நன்மைகளும் நாம் சம்பாதித்த நல்லெண்ணங்களும் மட்டுமே மரணத்தின் போது நமக்கு ஒரு நிம்மதியான விடைபெறலை தரும். முடிவுரை. மரணத்தின் பின் என்ன நடக்கும் என்பது ஒரு மிகப்பெரிய ரகசியம். ஆனால் அந்த பயணம் இனிமையாக இருக்க வேண்டுமென்றால் நாம் வாழும் இந்த வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக இருக்க வேண்டும். மரணம் எல்லோருக்கும் பொதுவானது, ஆனால் அதற்கு பிறகான பயணம் நாம் இங்கே எப்படி வாழ்ந்தோம் என்பதாலேயே தீர்மானிக்கப்படுகிறது. இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? மரணத்தை பற்றிய உங்கள் மத நம்பிக்கைகள் அல்லது உங்கள் தனிப்பட்ட கருத்துக்களை கமெண்டில் எங்களுடன் பகிருங்கள். இது போன்ற ஆழ்ந்த ஆன்மீக தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.